Bakthi Kavasam channel நேர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற தகவல் வந்து மிகவும் முக்கியமானது தான். என்ன தகவல் அப்படின்னு பார்த்தோன்னா, பணம் வீட்டில் வந்து தங்கவே மாட்டேங்குது, எவ்வளவு சம்பாரிச்சாலுமே ஏதாவது ஒரு வகையில் வந்து விரயங்கள் தான் எங்களுக்கு வந்து அதிகமாக வருது. இதெல்லாம் வந்து வாஸ்துக்கும் இந்த பண விரயத்துக்கும் சம்பந்தம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக சம்பந்தம் இருக்குது. இந்த உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்துவும் சரி, அதே போல் நீங்கள் சேமிக்கக்கூடிய பணத்துக்கும் சரி சம்பந்தம் இருக்கனால தான் இந்த வீடியோ பதிவு நான் போட்டிருக்கேன். ஸோ தொடர்ந்து கேளுங்க. நான் சொல்ல போகின்ற தவறுகளை நீங்கள் செஞ்சுருந்தா கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் பணம் தங்குவதற்கான சாத்தியமே கிடையாது. சரி, இப்போ என்னென்ன வாஸ்து குறைபாடுகள்னால இந்த பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தேவையில்லாமல் விரயமாகிறது, இதெல்லாம் நிகழ்து அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்க இருக்கிறோம். சரி, இப்போ ஒரு வீடு இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். குடும்ப தலைவரான அந்த ஒரு ஆண் நபரானவர் கண்டிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய தென்மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய படுக்கை அறையில தான் படுக்கணும். ஸோ அதை அவாய்ட் பண்ணிட்டு வேற ஏதாவது அறையில் வந்து அவர் தூங்கினார்னாலும் இந்த பாதிப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு பண்ணிடும். அடுத்ததாக பார்த்தோன்னா தென்மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய அறை வந்து தெருப்பார்வையில் படுறது. ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு அம்சம் இருந்தாலுமே சரி, தேவையில்லாத பண விரயங்கள், கஷ்டங்கள் அப்படிங்கிறதும் உங்களுக்கு வந்து தாக்கங்களை கொடுக்கும். இப்போது அடுத்தது பணப்பெட்டி. சரி, வீட்டில் வந்து பணப்பெட்டி எந்த திசை எந்த மூலையில் இருக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த தெற்கும் மேற்கும் சந்திக்கிற இடை தான் வந்து இந்த தென்மேற்கு திசை சொல்லப்படுகிறது. சரி, இந்த தென்மேற்கு திசை அப்படின்னு எடுத்தோன்னாவே பணப்பெட்டி வைக்கக்கூடிய திசை தான் இது. ரொம்பவே வந்து ஆப்டான ஒரு திசையும் கூட. நீங்கள் பணப்பெட்டியை வந்து கண்டிப்பாக இந்த தென்மேற்கு திசையில தான் வைக்கணும். அதுவும் எதனால் செய்யப்பட்ட பணப்பெட்டி அப்படின்னு பார்த்தோன்னா தேக்கு மரத்தினால் செய்யப்பட்ட பணப்பெட்டியில் உங்களுடைய பணத்தை வச்சிங்கன்னா இந்த தேவையில்லாத விரயங்கள் அப்படிங்கிற செலவுகளே உங்கள் வீட்டில் வந்து ஏற்படவே படாது. எதனால் அப்படின்னு பார்த்தோன்னா என்றைக்குமே தேக்கி வைக்கக்கூடிய ஒரு உண்மையான ஒரு நிலையை வந்து அடங்கியுள்ளது இந்த தேக்கு மரத்தில். ஸோ தேக்கி வைக்கக்கூடிய அந்த உறுதியான தன்மை நிறைந்ததுனால தான் வந்து இந்த மரத்துக்கு தேக்கு அப்படிங்கிற பெயர் வந்தது. சரி, இந்த தேக்கு மரத்தினால் ஆன மரப்பெட்டியை முதல்ல வாங்கி தென்மேற்கு திசையில் இருக்கக்கூடிய அறையில் வந்து உங்கள் பணத்தை வந்து அந்த பெட்டியில் போட்டு வச்சு பாருங்கள். தேவையில்லாத விரயங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக கட்டுப்படும்.
சரி, அடுத்ததாக அப்படின்னு பார்த்தோம்னா வடமேற்கு திசையும் ஒரு காரணம்தான். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வடமேற்கு திசை சரி இல்லாமல் இருந்தாலுமே வந்து உங்களுக்கு பாதிப்புகளை உண்டு பண்ணும். அதே போல் இந்த தென்மேற்கு திசை வந்து வடகிழக்கு திசையை விட தாழ்வாக இருந்துச்சுனாலும் இந்த பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது அந்த வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். பணம் எவ்வளவு சம்பாரிச்சாலும் போகிற வழியே தெரியாது, அந்த அளவுக்கு செலவுகளும் வந்து வந்துக்கிட்டே இருக்கும் அடுக்கடுக்கா. ஸோ இதுவும் ஒரு காரணம். அது போல் இந்த வடமேற்கு வடக்கு பகுதியும் மேற்கு பகுதியும் சந்திக்கிற இடம்தான் வந்து இந்த வடமேற்கு திசை. இந்த வடமேற்கு திசையில கூரை வந்து தாழ்வாக போட்டிருந்தீங்கனாலும் இந்த மாதிரி பாதிப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படுத்தும். அதே போல் பார்த்தோன்னா ஒரு சில நபர் குடும்ப தலைவர் வந்து மற்றவர்களுக்கு கடன் கொடுப்பது, ஜாமீன் கையெழுத்து போடுவது, இந்த மாதிரி இருந்தீங்கனாலும் உங்கள் வீட்டில் வந்து கண்டிப்பாக இந்த பணம் சம்மந்தப்பட்ட விரயங்கள் தேவையில்லாத நிகழும். அடுத்ததாக பொதுவாக வாஸ்து முறைப்படி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய என்னென்ன பாதிப்புகள் உங்களுடைய பணத்தின் விரயத்தை ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல பார்த்தோம்னா வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களானவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில விளக்கேற்றினார்கள் என்றாலே பணம் விரயம் அப்படிங்கிறது தேவையில்லாமல் ஏற்படும். இது ஒரு மெயினான ரீசன். இதை வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா தண்ணி வந்து டேப்பில் சொட்டிகிட்டே இருக்கிறது, கிச்சன்ல ஆகட்டும் டாய்லெட்லேயே ஆகட்டும் இல்லை வெளிப்பக்கமாகட்டும் எங்கே வந்து பைப் இருக்கோ அங்கேருந்து தண்ணி ட்ராப் ட்ராப்பாக சொட்டுறது, இதுவும் ஒரு தேவையில்லாத பண விரயங்கள் அப்படிங்கிறத அந்த இடத்துல உங்களுக்கு உண்டு பண்ணிடும். அடுத்ததாக பார்த்தோன்னா சூரிய மறைவுக்கு பின் வந்து வீட்டை பெருக்கி துடைப்பதும் ஒரு பெரிய காரணம். அடுத்ததாக வீட்டில் இருக்கக்கூடிய அதிகப்படியான குப்பைகள் அல்லது ஒட்டடைகள், தூசி படிஞ்சு இருக்கிறது, இதுவுமே பர பணம் விரயத்துக்கு ஒரு காரணம்தான். தேவையில்லாத விரயங்களை சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அடுத்தது வீட்டில் இருக்கக்கூடிய பரண் மேலே வந்து ஜாமானத்தை போட்டு அடைச்சி வைக்கிறது. ஸோ அது வந்து ஒரு எதிர்மறை ஆற்றலை உங்களுக்கு வந்து உண்டு பண்ணிடும். இது ஒரு வகையான பண வர பண தேவையில்லாத ஒரு பண விரயத்தை ஏற்படுத்தும். சரி, இப்போ தேவையில்லாத ஒரு விரயங்கள் எப்படி ஏற்படுத்துகின்றது அப்படிங்கிறத இது வரைக்கும் பார்த்தோம். ஸோ இது எல்லாமே கரெக்ட் பண்ணி கொண்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வீட்டில் பணத்தை கண்டிப்பாக அந்த லக்ஷ்மி தாயாரின் அம்சமானதை கண்டிப்பாக நம்ம அடைச்சி வைக்க முடியும். வீ இப்போது நம்ம வந்து பார்த்துருக்கோம், இவ்வளோ தவறுகள் செஞ்சால் இந்த மாதிரி பணம் தேவையில்லாமல் விரயமாகுது அப்படிங்கிற செய்தியை பார்த்தோம். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்ததாக இந்த தவறுகளை செய்யாமல் நம்ம வந்து கரெக்ட் பண்ணிட்டோம்னா நிச்சயம் நம்ம வீட்லையுமே சரி பணவரவு திருப்திகரமாக அமையும். அதே போல் பண சேர்க்கை நல்லாவே இருக்கும், உங்களாலேயே உணர முடியும். ஸோ இத்துடன் இந்த பதிவு வந்து நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.